அஸ்ஸலாமு அலைக்கும். மட்டன் கறி குழம்பு எப்படி வைப்போம்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் நல்லெண்ணெயில் நல்லா வெடிக்க விட்டுட்டு சின்ன வெங்காயத்தை முழுசு முழுசாக அறுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வெங்காயத்தை போட்டு பச்சை மிளகா போட்டு பட்டை கிராம்பெல்லாம் போட்டு நல்லா வதக்கி பொன்னிறமாக வதக்கி விட்ருங்க. வதக்கி விட்டுட்டு அதுலேயே அந்த வதக்குறதுலேயே நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். அதை போட உங்கள்கிட்ட காமிக்க தம் இது பண்ணிட்டேன், மறந்துட்டேன். நல்லா உப்பையும் அதிலே சேர்த்து நல்லா இது பண்ணிக்கிட்டு தக்காளியும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குனிங்கன்னா அந்த தக்காளி அந்த வெங்காயம் எல்லாமே அந்த உப்பு போட்டதுனால சீக்கிரம் உங்களுக்கு கரைஞ்சி நல்லா இதாக வந்துடும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு போட்டு நல்லா வதக்கிக்கங்க. ஏன்னா பச்சை வாடை வராமல் நல்லா வதக்கிக்கோங்க. மிளகாத்தூளை தனியாக வந்து நல்லா வதக்கிட்டு மிளகாத்தூளை தனியாக ஒரு சில இதாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து வச்சுக்கேன். ஏன்னா பிள்ளைகளுக்கு ரொம்ப காரம் வேணான்னு. அந்த மிளகாத்தூளையும் அதிலே சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிடுங்க. நல்லா வதக்கிட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் வந்து மசாலா, கறி மசாலாவையும் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நல்லா போட்டு அதிலே கிளறி நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு கறி நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுருந்த கறி அதில் போட்டு நல்லா அதையும் வதக்கிக்கோங்க. வதக்கி நல்லா வதக்கிட்டு அதிலே மஞ்சத்தூள் போட்டு வதக்கிக்கிட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிருங்க. தண்ணியை ஊற்றிக்கிட்டு ஒரு கிளறு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. கடைசியாக தான் நம்ம மல்லித்தூள் போக போடணும், வெந்ததுக்கு பிறகு தான். அவசரப்பட்டு மல்லித்தூளை போட்டுறக்கூடாது, டேஸ்ட்டு ஒரு மாதிரி நல்லா இருக்காது. நல்லா மூடி ஒரு ஏழு விசில் விட்டு திறந்து பாருங்கள், கறி நல்லா வெந்து வந்திருக்கும். அதுக்கு பிறகு மல்லித்தூள் போடுங்க. மல்லித்தூளை தேவையான அளவு மல்லித்தூளை போட்டு அதை நல்லா கிளறி செத்த நேரம் மூடி வச்சு அப்புறமால திற நல்லா கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அப்புறம் திறந்து மல்லித்தழையை மேலே போட்டு தூவிட்டால் அழகான மட்டன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம். டேஸ்ட்டு பார்த்துட்டு இப்போ என் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாப்பாவுக்கு காலையிலே நான் சமைச்சிட்டேன். அதனால் ஆளுக்கு ரெண்டு வாய் ரெண்டு பிள்ளைகளுக்கும் ஊட்டி விட்டுட்டு டிஃபனையும் கட்டிடலான்ட்டு அதில் டிஃபனும் கட்டி எடுத்து வச்சுட்டேன். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாருமே பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப்பே பண்ண மாட்டீங்க, பண்ணுங்கள் ப்ளீஸ்.